அவர் தலையை இப்படி அசைச்சா ரொம்ப பிடிக்கும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, அடியம்மாடி நான் சின்ன பொண்ணு. அந்த பாட்டெல்லாம் பார்த்து தான் நான் வயசுக்கே வந்தேன்.
தேவர் மகன்ல வந்து அவரை ஐயா யோ யோவன்னுவேன். அது சொல்றதுக்கு எனக்கு வந்து மனசு பதபதிச்சது. நீங்க முதல் மரியாதை படத்துல வந்து நீங்க வந்து ஒரு மனிதனை எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ, ஒரு ஆணை ஒரு பெண் எவ்வளவு அப்படி பேசியிருக்கீங்க. திரும்பி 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 பார்த்தேன், எந்த ஒரு பதட்டமும் இல்லை. அப்போ என்னை விட பெரிய நடிகை தான் நீங்க.
Turnham Homes, L A Beach Meadow, farm and residential plot in Cuddalore.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Terranum Homes மற்றும் அனுஜ் டைல்ஸ் வழங்கும் Citi Fox Media proudly presents forty-five years of Vadivukkarasi, a tribute to our living legend.
Powered by Cookie Man, associate sponsor, Scissors and Cool Events, travel partner, Make You Fun Holidays.
Tamil சினிமால ஒரு நடமாடும் ஆக்டிங் ஸ்கூல்னா இவர் அப்படின்னு சொல்லிடலாம். Nassar sir, with a lot of humility and a lot of pleasure, we'd like to welcome you on stage.
அவர் கூடவே சேர்ந்து நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மன்சூர் அலிகான் சார் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஹலோ.
எனக்கு மன்சூர் அலிகான் சார் வந்து அவர் வாக் பண்ணி வர்ற ஸ்டைல் வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் தலையை இப்படி அசைச்சா ரொம்ப பிடிக்கும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, அடியம்மாடி நான் சின்ன பொண்ணு. இப்படி இந்த கன்னி பருவத்திலே, அதாவது அப்படி சொல்லக்கூடாது, காளையர் பருவத்திலே அது கூட சொல்லக்கூடாது. அதாவது அந்த பருவ விடலை பருவ வயசு, அந்த பாட்டெல்லாம் பார்த்து தான் நான் வயசுக்கே வந்தேன்.
அப்புறம் அப்படியே பாம்பே போய் நடிக்க கற்றுக்கிட்டு வரணும் அப்படின்ட்டு ஆக்டிங் கோர்ஸ்லாம் பண்ணிவிட்டு சென்னைக்கு வந்து உதயம் தேட்டரில் ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லையா, முதல் மரியாதைன்னு ஒரு படம் பார்த்தேன். ஏன்டா பார்த்தோன்னு ஆயிடுச்சு. பத்து இருபது தடவை அந்த படத்தை ஐயாவோட டைரக்ஷனுக்காக அது ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான புகழுரைகள் அதில் இருக்குது, பார்க்கலாம். அந்த பிம்பம், அந்த பட்டு வண்ண ரோசா vadivukkarasi அம்மா, அந்த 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 ஃபேஸ் தான் அது வரைக்கும் இருந்தது என் முகத்தில். அப்புறம் என்ன பண்ணேன், முதல் படம் நான் தயாரித்த ராஜாதி ராஜ ராஜகுலோத்துங்க ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர காத்தவராய கிருஷ்ண காமராஜனில் எனக்கு அம்மா, அதாவது பயாலஜிக்கல் அம்மா கிடையாது, காட். இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு டெல்லியில், அந்த மாதிரி அப்போவே நாங்கள் அமாவாசை பண்ணிட்டோம். அது அந்த படத்தில் அம்மா நடித்து கொடுத்தாங்க. நான் தயாரித்த ராவணன் படத்தில் மாமியாராக நடித்தாங்க. அது அந்த ஜோடி பிரிக்க முடியாது. இங்கே ராஜேஷ் போயிட்டாரா, சைக்கிள் ஓட்டியே ஹீரோயினி தூக்கிட்டு போயிடுவார். பயங்கரமாக அந்த பேர்னால ரெண்டு பேர் கால் சீட்டும் கிடச்சிது. ராவணனில் ரொம்ப அற்புதமாக நடித்து கொடுத்துருந்தாங்க. நடிகர் சங்க தலைவர் இங்கே இருக்காங்க. நான் அவங்கள வச்சுக்கிட்டு ஃப்ளாஷ்பேக்குக்கு போயிருக்கக்கூடாது. பேசுங்க ஐயா.
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்கள். vadivukkarasi அம்மா என்னை விட இரு வயதுகள் கம்மின்றாலும் உங்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த மரியாதை. ஏன்னா வயசை வச்சு பார்க்கக்கூடாது. அவங்க பண்ண அவங்க பண்ண அந்த கேரக்டர்ஸை வச்சு பார்க்கும்போது நீங்கள் என்னை விட பெரியவங்களா இருக்கீங்க. உண்மை அதுதான். நான் ஏன் சொல்கிறேன்னா, தேவர் மகனில் வந்து அவரை ஐயா யோ யோவன்னுவேன், அது சொல்றதுக்கு எனக்கு வந்து மனசு பதபதிச்சுது. எப்படிரா எப்படி யாரை பார்த்து நம்ம சினிமாவில் வந்தோமோ அவரே நாம் இப்படி சொல்ல வேண்டியதா இருக்கேன்னு. ஆனா நீங்க முதல் மரியாதை படத்துல வந்து நீங்க வந்து ஒரு மனிதனை எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ, ஒரு ஆணை ஒரு பெண் எவ்வளவு அப்படி பேசியிருக்கீங்க. திரும்பி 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 பார்த்தேன், எந்த ஒரு பதட்டமும் இல்லை. அப்போ என்னை விட பெரிய நடிகை தான் நீங்க. என்னுடைய பையன், மூணாவது பையன் அப்படியே கிராஸ் பண்ண, பாப்பா என்ன இந்த படம் பார்த்துட்டு இருக்க, நீ பார்த்துருக்கியாடா முதல் மரியாதை? பார்க்கலன்னா கொஞ்சம் போகும்போது உட்காந்து உங்க சின்னா நான் திருப்பி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்பா எப்படிப்பா இது, எப்படிப்பா அதுன்னு கேட்டான். அவங்களுக்கு என்னுடைய விஷஸ் சொல்லிடுங்கன்னா. ஸோ அவனுடைய விஷஸ் என்னுடைய குடும்பத்தினுடைய முழு விஷஸ் உங்ககிட்ட இருக்கு. இங்க அரங்கத்துல நிறைஞ்சிருக்கிற இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லாருடைய அன்புகளும் ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும் உங்களுக்கு உண்டு. நீங்க இன்னும் எல்லாரும் சொல்ற மாதிரி நாற்பத்தைந்து, ஐம்பது, ஐம்பத்தைந்து, அறுபத்தைந்து கடந்து கொண்டே போகணும். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நாளைக்கு உங்களுக்கு. மிக்க நன்றி.
So sweet of you, thank you so much sir.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஒரு உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, அதிகமான நடிகர் நடிகர்கள் இந்த பல வருடங்களுக்கு அப்புறம் இந்த ஒரு சங்கமமாக இது அமைச்சது அம்மாவோட ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள்.
சார் அப்படி போயிடாதீங்க சார். நீங்கள் வந்ததுக்கு கண்டிப்பாக எங்களுடைய அன்பை காட்டுறதுக்கு ஒரு சின்ன token of love from Cookie Man Chitra Banu marketing head அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் Mister Anto G M, please welcome on the stage.
எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிற vadivukkarasi வேறு, எனக்கு தெரிஞ்ச vadivukkarasi வேறு. ஒரு ரெண்டு டைலாக் அப்புறம் வந்து vadivukkarasi வந்து அப்படின்னு.
முதலாளி அம்மா எப்படி இருக்கீங்க?
சாதாரண நடிகையாக இருந்த என்ன ஒரு ப்ரொடியூசராக ஆக்கினது வந்து கேப்டன் சார் தான். அவருடைய ஸ்தானத்துலேருந்து அண்ணி வந்து என்னை வாழ்த்துந்து அவரே வந்து வாழ்த்துன மாதிரி இருக்கு எனக்கு.
கேப்டன் இன்னும் நம்ம கூட தான் இருக்கார், அவர் எங்கேயுமே போகல. இப்போ ஆஃபீஸில் உங்களை நான் சந்திக்கிறேன், ஆனால் என் மனசுல அவர் வீட்டில் இருக்காருன்னு நான் நினச்சிக்கிறேன்.
Terranum Homes மற்றும் அனுஜ் டைல்ஸ் வழங்கும் Citi Fox Media proudly presents forty-five years of Vadivukkarasi, a tribute to our living legend.
Powered by Cookie Man, associate sponsor Scissors and Cool Events, travel partner Make You Fun Holidays.
Turnham Homes, L A Beach Meadow, farm and residential plot in Cuddalore.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.